இந்த விஜய் போய் தற்குறி மாதிரி ஒண்ணு சொல்றாரு இல்லையா, ஏன் பரந்தூர்லயே தான் பண்ணணுமா, வேற எங்கேயும் பண்ணக்கூடாதான்னா?
ம் ம் பனையூர்ல பண்ணக்கூடாதா?
நான்கு இடங்கள் தேர்வு செய்து நான்கு இடங்களிலும் எது பெட்டர்னு ஆய்வு பண்ணி, இது இன்னைக்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆய்வு செய்து மீதி நான்கு இடங்களிலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, சால்ட் பேன்ஸ், நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு அதி அருகில் இருக்கக்கூடிய ஆபத்து, ஃபயரிங் ரேஞ்சில் ராணுவத்துடைய ஃபயரிங் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இடம், ஹை டென்ஷன் டவர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ், இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது.
ம்
இருப்பதிலேயே வெறும் தரிசு நிலங்கள் அதிகமாகவும் குறைந்த அளவு விவசாய நிலங்களும் இருக்கக்கூடிய இடம்னு தேர்வு செய்த இடம் தான் பரந்தூர்.
ஆமா.
சென்னைக்கு பெரிய விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதற்கே காஞ்சிபுரத்துக்கு கிட்ட போனாதான் இவ்வளவு பெரிய லேண்டே கிடைக்குது.
ம்
இதற்கு விவசாய நிலமே இல்லாத இடத்துல போய் வைங்கன்னா தமிழ்நாட்டில் விவசாய நிலமே வராம, ஒரு துளி விவசாய நிலம் கூட வராம ஒரு மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் கொடுன்னா நீ தான் அடையாளம் பண்ணி கொடுக்கணும்.
ம் ம்
அப்படி ஒரு நிலம் உண்டா? விவசாய நிலம் இல்லாத லேண்ட் எப்படி இருக்கும்? சரி, விவசாய நிலம் இல்லாததுன்னா அப்ப என்ன வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க.
ம்
மீனம்பாக்கம் இருக்கு, மீனம்பாக்கத்தையே அப்படியே நாலாயிரம் ஏக்கராவா விரி விரிச்சிடறான்னு வைங்க, என்ன நடக்கும்?
ம் எடுத்து ம் ம்
முழுக்க வீடுகளுக்கு குடியிருப்புகளும் இருக்கும். அப்ப அந்த குடியிருப்புகள் விவசாயம் தான் இல்லையே, குடியிருப்புகள் இடம் பெயர வைக்க முடியுமா?
லட்சக்கணக்கான மக்களை இடம்பெயர வைக்கணும். ம்
என்ன முட்டாள்தனமான வாதம், கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் தற்குறித்தனமாக இது ஒரு நியாயம்னு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, எல்லா மா பெரிய மாநகரங்கள்லையும் இது மாதிரியான விமான நிலைய விரிவாக்கங்களும் புதிய விமான நிலையங்களும் கட்டப்பட்டிருக்கு. கேட்டு வாங்குறாங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்டு வாங்குறாங்க. இங்கே கொண்டு வந்தா ஏன் கொண்டு வரணுங்கிறத அரசாங்கம் விளக்க வேண்டிய நிலைக்கு.
ம்.